சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Lord, make me to know mine end and the measures of my days, what it is, that I may know how frail I am. Psalms thirty-nine four.
యెహోవా, నా అంతము ఎట్లుండునది, నా దినములు ప్రమాణము ఎంతైనది నాకు తెలుపుము. నా ఆయువు ఎంత అల్పమైనదో నేను తెలుసుకొన కోరుచున్నాను. కీర్తనల గ్రంథం ముప్పై తొమ్మిదో అధ్యాయం నాలుగో వాక్యం.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என்முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது நான்கு. அன்பின் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை உண்மையாய் அறிந்தவர்களுக்கு தெரியும் இந்த பூமியின் வாழ்க்கை குறுகின காலமே என்பது. இது தெரியாத மனிதர்கள் தனக்கு எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் அவர்களிடத்தில் ஒன்றுமே இருப்பதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக இன்று தேவ மனுஷன் பேசுகின்றார். நிலையான ஒரு வாழ்வு உண்டு, அது பரலோகத்திலே ஆயிரம் ஆயிரம் காலங்கள் வாழப்போகின்றோம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பூமியிலே தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், தேவ சித்தத்தை செய்து முடிக்க வேண்டும். எலியாவை பாருங்கள், தன்னுடைய வாழ்நாள் முடிந்த போது நான் பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவேன் என்று நம்பி எலிசாவை நிறுத்தினார். நாமும் தேவ சித்தத்தை செய்வோம், தேவ சத்தத்தை கேட்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.